உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்தில் எழுமின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா ரெண்டு குருந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் ரெண்டு குருந்தியர் எட்டு ஒன்பது அந்த ஒரு வசனத்தை இப்போ நான் வாசிக்க இருக்கிறேன் அதிலிருந்து இந்த நாளுக்கு என்று ஒரு காரியத்தை கத்தனுடைய ஆவியானவர் உங்களுடன் பேசுவார் என்று நான் நம்புகிறேன் சோ ரெண்டு குருந்தியர் எட்டு ஒன்பது என்ன சொல்லுது அப்படின்னா அவர் ஐஸ்வரியம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வரியவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே நாம் ஐஸ்வரியவான்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய முகாந்தரமாக அவர் சிலுவையிலே தரித்திரானா அப்படின்னு இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது அப்போ இந்த உலகத்துல நாம தரித்திரளாக வாழ வேண்டிய அவசியமே இல்லையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை சார் தரித்திரளாக வாழ வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா நாம் சந்திக்க வேண்டிய தரித்திரத்தை தரித்திரம் என்ற சாபத்தை அவர் கல்வாரி சிலுவிலே சுமந்து தீர்த்து தீர்த்து தீர்த்துவிட்டார் முதல் மனிதன் ஆதாமின் மூலமாக இந்த தரித்திரம் என்ற இந்த உலகத்தில் மூன்றாம் அதிகாரம் வசனத்தை பாருங்க பதினெட்டு ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டு இருக்கும் என்று தேவனாக கத்தர் என்று சொன்னார் அல்லவா சொல்லிட்டு என்ன சொல்றாரு பூமியானது முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபமான வார்த்தை தேவாதி தேவன் அந்த நாளிலே சொன்னார் அல்லவா அப்போ அந்த சாபம் எதனால வந்தது ஆதாம் செய்த பாவத்தை நிமித்தம் சாபம் உள்ள வந்தது அந்த சாபத்துல ஒன்று தரித்திரம் தரித்திரம் என்பது ஒரு சாபம் ஒரு சாபம் பூமியானது முள்ளையும் குறுக்கையும் முழைப்பிக்கும் ஒரு சாபத்தையும் உழைப்பிக்கும் விதைய விதைச்சா சரியானபடி ஈல்டிங் வராது ஏன்னா அது முள்ளையும் குறுக்கையும் உழைப்பக்கூடிய பூமியால் மாறிவிட்டது ஆதாம் செய்த பாவத்தை நிமித்தோம் ஆனா உங்களுக்கு இருக்கிற நற்செய்தி என்ன தெரியுமா என்னைக்கு பூமியானது முள்ளையும் குறுக்கையும் பிழைப்பிக்கும் என்று சொன்னாரோ அந்த முள்ளாகிய சாபத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் முள் முடிங்கிற ரூபத்துல அந்த தரித்திரம் என்று சாபத்தை நம்மளிடத்திலிருந்து நீக்கிவிட்டார் கல்வாரி சிலுவையிலே ஆணைகளினால் அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய தலையில முள்ளுகளினால் ஆன ஒரு கிரீடம் சூட்டப்பட்டு இருந்தது அல்லவா அந்த முழு கிரீடம் எதை குறிக்கிறது சாபம் சாபத்தை குறிக்கிறது பூமியானது உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் பூமியானது முள்ளையும் குறுக்கியும் அப்படின்னு அன்று சுமந்து கொண்டார் முள்முடிங்கிற ரூபத்துல கல்வாரி சிலுவையில் அதனால அந்த சாபம் தரித்திரம் என்ற சாபம் இன்னைக்கு நம்மளை ஆட்கொள்ள முடியுமா முடியவே

ஆகவே நான் சொல்லுகிறேன் நாம் இந்த உலகத்துல வாழ்கிற நாட்கள்ல தரித்திரமா வாழ வேண்டிய அவசியமே கிடையாதுங்க அவசியமே கிடையாது எல்லா எல்லைகளிலும் நம்மள கத்தர் ஐஸ்வயவான்களாக ஆக்கி வைத்திருக்கிறார் ஆக்கி வைத்திருக்கிறார் எல்லா எல்லைகளிலும் ஐஸ்வர்யம் அப்படின்னு பணம் காசு அது மாத்திரம் இல்லை மற்ற எல்லா எல்லைகளிலும் எல்லா விதங்களிலும் நம்மை ஐஸ்வர்யவான்களாக ஆக்கி வைத்திருக்கிறா இது அப்படி ஆக்கிற்று ஆண்டவராகிய இயேசு கிருஷ்ணை கல்வாரி சிலுவையானது நம்மை ஐஸ்வர்யவான்களாக மாற்றிற்று இதை தாண்டி இன்னொரு விதத்திலும் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன் நீங்க இந்த உலகத்துல தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியமே இல்லை என்று எந்த விதத்துல அப்படின்னா கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாட்சி பாருங்க அந்த வசனம் என்ன சொல்லுது கலாத்தியர் மூணு பதினாலு ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புரஜாதிகளுக்கு வரும்படியாக புரஜாதிகளா இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் வரும்படியாக அப்படின்னு அந்த வசனம் சொல்லுகிறது ஆபிரகாமுக்கு உண்டான ஆசிர்வாதம் என்ன வாசித்து பாருங்க ஆதியாகமம் ஆகமோ புத்தகத்தில் குறிப்பாக ஆதியாகமும் பதிமூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாட்சிப்பாருங்க ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொண்ணும் உடைய செல்வ செழிப்புள்ள சீமானா இருந்தார் அப்படின்னு அந்த இடத்துல வாசிக்கிறோம் அல்லவா ஆதி ஆகமோ பதிமூணு ரெண்டு மிருக ஜீவன்களும் பொண்ணும் வெள்ளியும் உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் இல்லையா இருக்கிறதா இல்லையா வந்து சா இந்த விதத்திலையும் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன் நாம் தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது எல்லாம் கிடையாது உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக கடந்து வந்திருக்கிறது இதை நம்புங்க ஐயா நம்புங்க ஐயா இதெல்லாம் தெரியாம அநேக விசுவாசியல் இருக்கிறதுனால தான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னா இந்த உலகத்தில் கிறிஸ்து இயேசு எனக்குள்ள இருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஆனா நிலைமையை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்குது தரித்திரமான ஒரு நிலைமையில வாழ்ந்து கொண்டு இருக்காங்க ஐயா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க வேதனைக்குரிய காரியம் எப்படி அவர்கள் தரித்திரம் இல்லாமல் வாழ முடியும் கேள்வியை நான் கேட்கிறேன் இந்த வீடியோவை அப்படி யாராவது கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்து தரித்திரர்களாக காணப்படும் என்று சொன்னால் உங்களுக்கு தான் இன்றைய தகவல் நீங்க தரித்திரளாக வாழ வேண்டிய அவசியமே இல்லை ஏனென்றால் நீங்க ஐஸ்வர்யவானலாக ஆகும்படிக்கு கிறிஸ்து இயேசுவானவர் கல்வாரி சிலுவையில தரித்திரத்தை சுமந்து தீர்த்து விட்டார் ஒன்று ரெண்டாவது கலாத்தியர் மூணு பதினாலின் படி ஆபிரகாமுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுவினால புரஜாதிகளாய உங்களுக்கும் எனக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது இதை ரெண்டையும் விசுவாசிங்க ரெண்டையும் விசுவாசிங்க நிச்சயமாகவே நீங்க இந்த உலகத்திலே ஐசுர்வான்களாக வாழ முடியும் வாழ கலாத்தியர் மூணு தெரிய மாட்டேங்குது பாருங்க பாருங்க இந்த கலாத்தியர் அதிகாரம் நீங்க அருமையான முத்துக்களான வார்த்தைகள் அடங்கின ஒரு அதிகாரம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் உண்டான ஆசீர்வாதம்ங்கிறது கூட விட்டுருங்க நம்ம ஆபிரகாமின் புத்திரர்களாக கிறிஸ்து மூலமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது அநேக விசுவாசிகளுக்கு இல்லையா கிறிஸ்து இயேசுவின் மூலமா நீங்களும் நானும் ஆபிரகாம் புத்திரர்களா இருக்கிறோம் அதனாச்சு தெரியுமா தெரிந்திருக்க வேண்டும் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக நான்க்குவேன்பிர மாத்தேகளுக்கு அந்த அநேக ஜாதிகளில் நீங்களும் நானும் வந்திருக்கிறோமா இல்லையா வந்திருக்கிறோம் சார் வந்திருக்கிறோம் சார் கிறிஸ்து மூலமாக இதனையெல்லாம் நம்ப நம்ப வேண்டும் நிச்சயமாக நம்ப வேண்டும் அநேக கிறிஸ்துவர்களுக்கு இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் வேதாகமத்தில் அப்படிங்கிறதெல்லாம் கூட தெரியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சத்திரமான உண்மையை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் தான் தரித்திர நிலைமையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க தாங்கள் யார் ஆபிரகாமுக்குள்ளாக கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நாம் ஆசிர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம் எல்லா நிலைமையிலும் ஐஸ்வர்வானலாக நாம் ஆக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாதவர்களாக இருக்கிறார்கள் யாரை போல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா வேதாகமத்திலிருந்து ரெண்டு நபர்களை இந்த கேள்விக்கு பதிலா நான் சொல்ல முடியும் முதல் நபர் யாரு தெரியுமா லூக்கா பதிமூணாம் அதிகாரம் லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் பத்துல இருந்து பதினேழு வரையிலான வசனங்களை வாட்சி பாருங்க பதினெட்டு வருஷமா யாராலையும் நிமிர்த்த முடியாத ஒரு கூனி நிமிர முடியாத கூனி காணப்பட்டால் என்ற அந்த வேத பகுதி சொல்லுகிறது அல்லவா லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினேழு பிடியில கட்டப்பட்டவளாக காணப்படுகிறாள் ஓய்வு நாள் கிறிஸ்துவானவர் அந்த கூனியினுடைய முதுகில கைய வைக்கிறாரு பதினெட்டு வருஷமாய் நிமிர முடியாத கூனி அப்படியே நிமிர்ந்து நிற்கிறாள் அப்போ அங்க இருக்கிற பரிசுகள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க என்னயா நீ ஓய்வு நாள்ல போய் இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்கிறியே அப்படி இப்படின்னு கத்துறாங்க அப்ப ஏசு ஒரு பதில் சொல்றாரு தெரியுமா இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமார்த்தி இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையா அப்படின்னு ஏசு ரூபாய் பண்ணுகிறாரு நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்ட் எதுன்னா ஆபிரகாமின் குமாரத்தி ஆகியவலை பதினெட்டு ஆண்டுகளாக அந்த பெண்மணிக்கு நாம்ப ஆபிரகாமின் குமாரத்தி அப்படின்னே தெரியலீங்க தெரியலீங்க ரொம்ப அநியாயம் இல்ல ஆ ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த பெண்மணிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய சாகியம் பெற்றவள் இந்த குமாரத்தி இல்லையா கூனி குறுகி போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமா அவசியமே இல்ல பதினெட்டு ஆண்டுகளாக அவசியமே இல்லை அப்ப என்ன சமாச்சாரம் இங்க அப்படின்னா தான் ஆபரகாமின் குமாரத்தினே தெரியல தெரியலையா இந்த பெண்மணிக்கு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு அன்னைக்கு சொன்னாரே தேவாதி தேவன் ஆபிரமை பார்த்து அந்த ஜாதிக்குள் இந்த பெண்மணியும் வருகிறாரா இல்லையா வருகிறார் ஆனா இந்த மண்டையில ஏறல தன் ஆபிரகாமின் குமார்த்தினே தெரியல பதினெட்டு ஆண்டுகளாக கூனி குறுகின ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இவளை போலதா இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ விசுவாசிகளும் கூட கிறிஸ்து இயேசுவுக்குள் ஹப் உண்டான என்ன ஆசிர்வாதங்கள் எல்லாம் நமக்கும் உண்டு

மனுஷன் அவர் அந்த ஆளு வாழ்கிற ஊர் வழியா வராருன்னு கேள்விப்படுறான் உடனே ஓடி போறான் ஒரு மரத்து மேல ஏறான் குப்புற கடுத்து படுத்துட்டு கொண்டே இருக்கிறான் அவன் குப்புற படுத்து இருக்கிற மரத்தண்டையில வந்து சகைவே இறங்குவோம் உன் வீட்டில் நான் தங்கணும் அப்படிங்கிறாரு இயேசு உடனே அவனுக்கு கை ஓடல காலம் ஓடல நாளத்தனையா யார் யாருட்ல திருட்டுத்தனமா அநியாயமா சொத்து சம்பாதிச்சு இருக்கிறனும் எல்லாத்தையும் நாளத்தினா திருப்பி கொடுத்து விடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறான் சொல்லும்போது இயேசு ஒரு காரியத்தை சொல்றாரு ஒன்பதாவது வசனம் லூக்கா பத்தொன்பது ஒன்பது இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான் யாரு இந்த சகையோ சகையவும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான் அப்படின்னு ஏசு சொல்றாருங்க இந்த ஆளுக்கும் தெரியல தெரியல தன் குமாரன்னு ஆபரகாமின் மூலமாக எல்லா ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்குது அந்த ஜாதிகள் என்று சொல்லப்படுகிற அந்த கேட்டகரியில சகை ஆகி நானும் வந்திருக்கிறேன் அப்படின்னு தெரியல அந்த சகையுக்கு ஆபிரகாம் செல்வ செழிப்புல சீமானா இருந்தானா நானும் அதே போல செல்வ செழிப்புல சீமானாக தான் இருந்து ஆக வேண்டும் அப்படின்னு தெரியல அதெல்லாம் தெரியாதனால தான் அநியாயமா பொருள்களை சேர்த்து தான் பணக்காரனா எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைய மனசுல நினைத்து கொண்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அநியாயமா டாக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான் தே அநியாயமா கலெக்ட் பண்றது அவசியமா தேவையே இல்லை இவன் தான் கத்தரால் ஆபிரகாம் மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறானே அவன் செல்வ செழிப்புல சீமான ஆபிரகாம் இருந்தானா இவனும் அதே நிலைமையில இருந்துதானே ஆகணும் ஆட்டோமேட்டிக்கா அந்த கடவுளுடைய ஆசீர்வாதனுடைய வாழ்க்கையில வந்து பழித்து தானே ஆகணும் அது தெரியல மண்டையில யோசிக்க இல்லை யோசிக்கவில்லை இந்த ஆளு சகை அதனால தான் எப்படியாவது அடுத்தவனை கவுத்து அவனை அடுத்தனை உருட்டி பெரட்டி அநியாயமாக சொத்து சேர்த்தலாம் அதன் மூலம் நாம் சீமானா பணக்காரனா ஆயலாம் அப்படின்னு ஒரு முயற்சியை ஈடுபட்டு கொண்டு ஆனா ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அவனுக்குள் பிரவேசிக்கிறது தான் பண்ணுறது தப்பு அப்படின்னு கண்வீட்டாகிறான் அன்றுவரே நாளத்தினையாக திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறான் அப்ப இயேசு சொல்கிற வார்த்தை தான் நான் வாசித்து காண்பிட்டேன் இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாக அப்போ இந்த லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் பதினெட்டு ஆண்டுகளாக கூடி குறுகி வாழ்ந்த அந்த பெண்மணி தன் ஆபிரகாமின் குமாரத்தி என்பதை தெரியாதவளாக பதினெட்டு ஆண்டுகள் வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் லுக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இந்த சகேயும் தன் ஆபிரகாமின் குமாரன் அப்படிங்கிறது தெரியாம அநியாயமா சொத்து சம்பாதி சம்பாதிச்சு பணக்காரனாக இருக்கிறார் இதே போலதான் இன்னைக்கு கிறிஸ்து இயேசுக்குள் விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிற அநேகர் ஏற்கனவே சொன்னது போல தாங்கள் கிறிஸ்து இயேசுக்குள் ஆபிரகாமின் மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் இருக்கிறோம் ஒரு விதத்துல ஆபிரகாமினுடைய குமாரராக குமார்த்திகளாக கிறிஸ்து இயேசுக்குள் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாம இருக்கிறாங்கய்யா அதனாலதான் அந்த தரித்திர நிலைமை அப்படியே இருந்து கொண்டு இருக்குது முதல்ல மைண்ட் ஆனது ரெனியூ ஆக வேண்டும் அருரூபமாக வேண்டும் தான் யார் என்பது முதல்ல தெரிந்திருக்க வேண்டும் ஒவ்வொரு கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கும் ஆபிரகாமினுடைய சந்ததியில நம்ம வருகிறோம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக அப்படிங்கிற சத்தியம்லாம் தெரிந்திருக்கணும் ஐயா தெரிந்திருக்க வேண்டும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து இந்த நாளில் நான் சொல்லுகிறேன் ஒருவேளை இதை தெரியாதவர்களாக அறியாதவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறதனால ஒரு தரித்திர நிலமையில் இருப்பில் என்று சொன்னால் இன்னைக்கு ஆவியான ஸ்பெசிபிக்காக உங்களை பார்த்து சொல்லுகிறார் நீங்கள் தரித்திரமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை உங்களை எல்லா விதங்களிலும் எல்லா எல்லா எல்லைகளிலும் அந்த கர்த்தர் உங்களை ஐஸ்வர்யவானலாக வைத்திருக்கிறார் எல்லா செல்வ செழிப்பும் உள்ள ஐஸ்வர்யவான்களாக வைத்திருக்கிறார் நம்புங்க நம்புங்க நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக ஆகும்படிக்கு கல்வாரி சிலுவையில் அவர் தரித்திரர் ஆனார் ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள் புரஜாதிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் கடந்து வந்திருக்குது இந்த ரெண்டையும் நம்புங்க இன்னொரு மூன்றாவது காரியம் ஆபிரகாமினுடைய குமாரர்களாக குமார்த்திகளாக கிறிஸ்து இயேசுக்குள் நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் நம்புங்க இந்த மூன்றையும் நம்புவீர்கள் என்று சொன்னால் நான் இந்த வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன் இந்த உலகத்தில் நீங்கள் தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியம் எல்லளவும் இல்லை எல்லளவும் இல்லை நீங்கள் எல்லா எல்லைகளிலும் மெய்யாகவே மெய்யாகவே ஐஸ்வருவான்களாகத்தான் இருக்க முடியும் இந்த இன்றைய தகவலை கத்தர் ஆசீர்வதிப்பாராக ஆமேன் ஆமேன் பிரைசலாட் ஆமேன்